நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போகணும், முகம் பள பளன்னு ஜொலிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லை இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு க்ளோ கொடுக்குற ஃபேஸ் பேக் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் பால் வச்சு ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் ரோஸ் வாட்டர் வச்சு ஃபேஸை க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம பேக் போடலாம். நான் வந்து நாட்டு மருந்து கடையிலேருந்து கேரட் பவுடர் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரிஜினல் கேரட் வீட்டில் இருந்தால் அதிலேருந்து ஜூஸ் எடுத்துக்கோங்க. நான் பவுட்ரு வாங்கி வச்சுருக்கேன். அதில் ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இல்லை, அதனால் பயப்படாமல் நம்ம யூஸ் பண்ணலாம். கடலை மாவு, மஞ்சத்தூள், பால் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணால் போதும். எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு 20 மினிட்ஸ், ஹாஃப் அன் ஹவர் விட்டாலும் பரவாயில்லை. ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு நல்லா ஒரு ட்ரை ஆனதுக்கப்புறம் மைல்டாக மசாஜ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு 15 மினிட்ஸ் மசாஜ் கொடுங்க. அந்த ஃபேஸில் ஃபுல்லாக இறங்கிட்டு நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். நீங்கள் வந்து என்ன யூஸ் பண்ணீங்கன்னு எல்லோரும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபேஸ் வந்து ஒரு க்ளோ கொடுக்கும், ஷைனிங் கொடுக்கும், மினுமினுன்னு இருக்கும். நீங்கள் எந்த கலராக இருந்தாலும், நான் நிறைய முன்னாடியே உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் எந்த கலராக இருந்தாலும் உங்களோட ஃபேஸ் வந்து உங்களை ஈவன் டோனாக காமிக்கும், ஒரிஜினல் கலர் வரும். அந்த ஃபேஸ் பேக் போட்டு க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அடுத்து வந்து நான் ஐஸ் க்யூப் எடுத்திருக்கேன், நார்மல் ஐஸ் க்யூப் எடுத்திருக்கேன். நீங்கள் பாலோட ஐஸ் க்யூப்பு, ஆலோவேரா ஜெல்லோட ஐஸ் க்யூபு, உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா 1 ஹவர் முன்னாடி ஃப்ரீசரில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து ஃபேஸில் டிப் பண்ணி ஒரு 4-5 தடவை டிப் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த கூலிங் வந்து நம்மளோட ஃபேஸுக்கு கிடைக்கும். போர்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் ஆகும், நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும். நம்மளோட ஏஜ் ஆனாலும் நம்மளோட ஸ்கின் வந்து ஏஜ் ஆன லுக்கு தெரியாது, அப்படியே யங்காக இருக்கிற மாதிரி, குழந்தைங்களோட ஃபேஸ் அந்த எவ்வளோ யங்காக இருக்குது அந்த மாதிரி நமக்கு வரும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டாக நான் வந்து கேஸ்டர் ஆயில் எடுத்திருக்கேன். என்னோடய ஸ்கின் ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறதுனால கேஸ்டர் ஆயில் வந்து ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் கொடுக்குறேன். நைட்டுன்றதுனால நீங்கள் பகலாக இருந்தால் ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுறலாம். எங்கேயாவது வெளியில் போகிறீங்கன்னா மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு சன்ஸ்கிரீன் ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போகலாம். நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும், நல்ல ஒரு லுக்கு கிடைக்கும், எப்போதும் இளமையாகவே இருக்கும். ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குன்னு சொல்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.